நாளைய கவலை ஏன்? ஆண்டவர் இயேசு இன்றைக்கே வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆகையால் நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், உங்கள் ஜீவனுக்காக என்ன சாப்பிடுவோம், என்ன குடிப்போம் என்று கவலைப்படாதீர்கள். உடம்புக்காகவும் என்ன உடுத்துவோம் என்று கவலைப்படாதீர்கள். ஜீவன் உணவை விடவும் உடம்பு உடையை விடவும் மேன்மையானதல்லவா? ஆகாயத்து பறவைகளை கவனியுங்கள். அவை விதைக்கவும் அறுப்பதுமில்லை, கூடைகளில் சேமிக்கவும் இல்லை. ஆனாலும் உங்கள் பரலோக பிதா அவைகளுக்கு காப்பளிக்கிறார். நீங்கள் அவைகளைக் காட்டிலும் சிறப்பானவர்கள் அல்லவா? உங்களில் யார் கவலைப்பட்டு தன் ஆயுளுக்குக் குறைந்தது ஒரு முறை நேரத்தை கூட கூட்ட முடியும்? உடைக்காகவும் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு தாமரைகளின் வளர்ச்சியைக் கவனியுங்கள். அவை உழைக்கவும் நூலிழுக்கவும் இல்லை. ஆனாலும் நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், சாலமோனும் தன் மாமதிப்பில் அவைகளில் ஒருத்தி போல கூட அழகாக உடையணியவில்லை. ஆகையால் இன்று இருக்கிற புல்லை, நாளை அடுப்பில் போட்டுவிடப்படும் புல்லை கூட தேவன் இவ்விதமாய் அலங்கரிக்கிறவராயிருந்தால், நம்பிக்கை குறைவானவர்களே, உங்களை அவர் இன்னும் அதிகமாக அலங்கரிக்க மாட்டாரோ? ஆகையால் என்ன சாப்பிடுவோம், என்ன குடிப்போம், என்ன உடுத்துவோம் என்று கவலைப்படாதீர்கள். இவைகளையெல்லாம் அயல் சாதியார் தேடுகிறார்கள். உங்கள் பரலோக பிதா இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவை என்று அறிந்திருக்கிறார். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு சேர்க்கப்படும். ஆகையால் நாளையை குறித்து கவலைப்படாதீர்கள். நாளைக்கு நாளே கவலைப்படும். இன்று இருக்கிற துன்பம் இன்றைக்கே போதுமானது.